திரு முருகுமாறன், அந்த விவாதத்தில் நாடாளுமன்றத்தில் அந்த விவாதம், அந்த சட்டத்தின் மீது விவாதம் நடக்கும்போது அதிமுக எம்பிக்கள் கருத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
மாநிலத்தினுடைய உரிமைகளை என்றைக்கும் நாங்கள் விட்டுக் கொடுத்ததில்லை. இன்றைக்கும் சொல்லுகிறேன்.
ஆனா ஒரு கட்சியின் தலைமை அப்படின்ற முறையில முக்கியமான நகர்வுகள், முக்கியமான அரசியல் முடிவுகள் மேல கருத்து சொல்றது முக்கியமான ஒண்ணு.
ஆமா,
மூன்று விஷயம் அதுல தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய விஷயம் இருக்கு. ஒன்று, அண்ணல் காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகளுடைய பெயரை நீக்கிறாங்க, அது ஒன்று. ரெண்டாவது, தொண்ணூறு பத்து அப்படின்னு நைன்டி டென் அப்படின்னு இருந்ததை அறுபது நாற்பதுன்னு நிதி ஒதுக்கீடை மாநிலம் வந்து அதிகமாக கொடுக்கணும்னு கொண்டு வராங்க. அதற்கடுத்து எந்த திட்டத்தை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒன்றை முழுமையாக அவங்க தான் தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாநிலத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரலையும் ஆண்டுக்கு இழப்பு வரும், ஏழைகளை பாதிக்கக்கூடிய ஒன்று. இது ஆட்சியில் இருந்த திரு பழனிசாமி அவர்களுக்கு இது கிராமப்புற பெண்கள் வாழ்க்கையில, ஏழைகள் வாழ்க்கையில என்ன பாதிப்பை தருன்றது அவருக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்ததுல ரியாக்ட் பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்ற ஒன்று, இதுல கூட மௌனம் காக்கலாமான்னு முதலமைச்சர் கேட்கிறாரு.
கட்டாயம் கட்டாயம். இல்லை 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 இல்லை
அதே கேள்வி தான் திரு தமிழன் பிரசன்னாவும் இங்க கேட்கிறாரு.
இல்லை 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 மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பொறுத்தவரையில் நாங்கள் நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாட்களாக மாற்றித் தருவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் சொன்னார். ஆனால் இன்றைக்கு முழுமையாக அப்படி வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுகிறதா என்று சொன்னால் சராசரியாக பார்த்தால் பதினாறு நாட்கள் தான் இன்றைக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தமிழகத்திலே நீங்கள் அந்த கணக்கீடுகளை உடனடியாக அவர்கள் செலுத்தாத காரணத்தினால் மத்திய அரசாங்கம் அந்த நிதியினை நிறுத்தி வைத்திருந்தார்கள். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரிடத்தில் நம்முடைய புரட்சி தமிழர் அருமையண்ணன் எடப்பாடி அவர்கள் கோரிக்கை வைத்து கடிதம் கொடுத்ததற்கு பின்னாலே தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் நிதியினை விடுவித்தார்கள். இதற்கு சான்று இருக்கிறது. இது விடுவித்திருக்கார், உண்மையா இல்லையா? அந்த நிதியை எதிர்க்கட்சி தலைவர் பெற்று தந்தாரா இல்லையா? எப்படி அவரை நீங்கள் கும்பகர்ணம் தூக்கம் தூங்கி கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் சொல்லலாம்?
எல்லாம் முருகுமாறன் சார், முருகுமாறன் சார் நிறைய காமெடியான விஷயம் எல்லாம் பேசுறீங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
நாங்க தான் போராட்டம் நடத்துறோம், தெருவில் இறங்கி எங்க கட்சி தலைமையில நாங்க தெருவில் நின்று போராட்டம் நடத்தினோம்.
ஐயோ, தமிழன் பிரசன்னா எப்படிலாம் காமெடி பண்ணுவாரு, எப்படி குரலை உயர்த்தி கீழே பேசுவாரு எல்லாம் எனக்கு தெரியும் சார்.
எங்கள் இயக்கத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் தலைமையில மத்திய நிதி அமைச்சரை போய் பார்த்து உடனடியா நிதியை நீங்க விடுவிக்கலைன்னா நாங்க இங்கேயே போராட்டம் நடத்துவோம்.
நீங்களும் நானும் நண்பர் தான்
நாடாளுமன்ற வாசல்லையே போராட்டம் நடத்தினது திராவிட முன்னேற்ற கழகம்.
சார்.
நீங்க போற போக்குல ஒரு அவங்க பஞ்சாயத்தை பேசுறப்போ ஒரு சீட்டை கொடுத்துட்டு பஞ்சாயத்து பேசுவீங்கல்ல, அதுக்காக அந்த கோரிக்கை இல்ல.
அதெல்லாம் அதெல்லாம் கதை சார், அதெல்லாம் கதை சார், அதெல்லாம் கதை.
இங்க கேள்வி மூணு கேள்வி வச்சோம் சார்.
நீங்க சொன்னீங்க, பெருமதிப்புக்குரிய அன்பு சகோதரி கனிமொழி சொன்னாங்க.
மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டாங்க. அந்த மகாத்மா காந்தி பேரை ஏன் எடுத்தீங்கன்னு உங்களால பச்சைத்துண்டு பழனிசாமியால ஒரு வார்த்தை கேட்க முடியல.
என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. மதுவிலக்கு கொண்டு வந்தாங்கன்னா ஒரு மது ஆலைக்கு அதிபராக தான் ஆனாங்க
ரெண்டாவது, மாநிலத்திற்கான நிதி சுமையில தொண்ணூறு is to டென்னுங்கிற இடத்துல அறுபது நாற்பதுன்னு கொண்டு வந்துட்டீங்க. அதை நாங்க பார்த்துக்கிட்டாலும் கூட நான் தான் ரூல்ஸ பிரேம் பண்ணுவேன், ஆனா நிதி நீ கொடுக்கணுங்கிறது மாநில சுயாட்சியை சுரண்டுகிற தன்மை. இந்த மூணுக்கும் ஒரு மாநிலத்தில் அண்ணாவின் பெயரை வைத்திருக்கிற ஒரு கட்சி இதுவரைக்கும் ஏன் வாய் திறக்கல? அதுதான் கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார். அண்ணாவின் இல்லை, அண்ணாவின் பெயரை வச்சிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலத்தின் உரிமையை எப்பொழுதும் விட்டு கொடுத்தது கிடையாது. மாநிலத்தின் உரிமைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மாநிலத்தின் உரிமையை எந்த உரிமையை நாங்கள் விட்டு கொடுத்திருக்கிறோம்? கச்சத்தீவை நாங்கள் தார வார்த்து கொடுத்தோமா? எந்த மாநில உரிமையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விட்டு கொடுத்தது? அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து உங்களுடைய முன்னாள் தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு மு கருணாநிதி அவருடைய காலம் தொட்டு மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அல்லது எந்த ஆட்சி வந்திருந்தாலும் மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சியை அரவணைத்து அவர்களோடு சென்றுதான் திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள்.
முருகுமாறன் சார், நீங்க கச்சத்தீவுன்னு சொன்னதுனால ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு சேர்த்து பதில் சொல்லுங்க.
நீங்கள் கருப்பு கொடை காட்டுவோம் என்று சொல்லுவீர்கள், வந்தால் வெள்ளை கொடை காட்டுவீர்கள், உங்களுடைய நிறத்திற்கு ஏற்றார் போல திட்டங்களை மாற்றிக்கொள்வீர்கள்.
முருகுமாறன் சார், முருகுமாறன் சார், நீங்க மாநில சுயாட்சியை விட்டு கொடுத்தீங்க கச்சத்தீவுன்னு.
மக்கள் மன்றத்திலே ஒரு கருத்தை சொல்லுவீர்கள், நீதிமன்றத்திலே ஒரு கருத்தை சொல்லுவீர்கள்.
நீங்க ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், கச்சத்தீவுக்கு அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் கச்சத்தீவை விட்டு தரக்கூடாதுன்னு இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன தீர்மானம் போட்ட போது அந்த அந்த ஒரு நிமிஷம், அந்த அந்த கண்டன தீர்மான கூட்டத்தில இருந்து வெளியேறியது ரெண்டு பேர் யாரு சொல்லுங்க?
ம் சொல்லுங்க. ஒன்னும் நடத்தல, எந்த கூட்டமும் நடத்தல, எந்த கூட்டமும் நடத்தல, சட்டமன்றத்தில் டிபேட் நடத்தல, எதுவும் இல்லை. சர்க்காரியா கமிஷன்ல இருந்து தன்னை காப்பாத்திக்கணும், பூச்சி மருந்து பேர ஊழல் இருந்து தன்னை காப்பாத்திக்கணும், சர்க்கரை பேர ஊழல் இருந்து தன்னை காப்பாத்திக்கணும், வீராணம் பேர ஊழல் இருந்து தன்னை காப்பாத்திக்கணும்.
யார் ரெண்டு பேர்? யார் ரெண்டு பேரு? யார் ரெண்டு பேர் வெளியேறினது சொல்லுங்க சார். சார், இந்திரா காந்தியை கண்டிச்சு தீர்மானம் போட்டதை நாங்க ஆதரிக்க மாட்டோம்னு ரெண்டு பேர் வெளியில ஓடினாங்கல்ல, அது யாரு?
அதற்காக நீங்கள் இந்திரா காந்தி அம்மையாரிடத்திலே சரணாகதி அடைந்து நீங்கள் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தீர்கள்.
எந்த கட்சிக்காரங்க? எந்த கட்சிக்காரங்க சார்?
எங்க ஓண்டாங்க?
அந்த அந்த கண்டன கூட்டம் போட்டாங்கல்ல, அனைத்து கட்சி கூட்டம், அந்த கூட்டத்தில இருந்து மத்திய அரசை எதிர்க்கிறோம் கண்டிக்கிறோம்னு ஒரு தீர்மானம் போட்டாங்க கலைஞர் தலைமையில.
எங்க ஓண்டாங்க? எப்ப போட்டாங்க?
அப்ப ரெண்டு பேர் நாங்க இந்த தீர்மானத்தை ஆதரிக்க மாட்டோம்னு வெளியில ஓடினாங்க.
சரி
அவங்க எந்த கட்சி யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
சார், இது என்ன சார் வேடிக்கையா இருக்குது? இது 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 என்ன வேடிக்கையா இருக்குது?
ஒரு லட்சம் ரூபாய் பரிசு.
நீங்க குழந்தையும் கிள்ளி விட்டுருவீங்க, தொட்டிலும் ஆட்டுவீங்க, நாங்க உங்க கூட இருக்கணுமா?
பாஸ், என்ன பாஸ் பதில் சொல்லுங்க பாஸ்.
நீங்க கச்சத்தீவையும் தார வார்த்து கொடுத்துருவீங்க, அப்புறம் கண்டிக்கிறேன்னு
சார், நீங்க என்னை விட
சரி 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 உங்க
கண்டன தீர்மானம் போடுவீங்க.
சீனியர் மோஸ்ட் பொலிட்டிஷியன், இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா முடிச்சிடலாம் மொத்தமா.
எப்படி சார் இது? ஈழத்துல ஈழத்துல தமிழர்களை கொல்லவும் சொல்லிடுவீங்க, அப்புறம் ஈழத்தமிழருக்காக நான் போராடுறேன்னு சொல்லுவீங்க.
ஓகே பிரசன்னா, ரெண்டு ரெண்டு பேரோட விவாதம் அதை சுருக்க வேணாம். தேர்தல் ஓகே ஓகே முருகுமாறன்.
உங்களை எப்படி நாங்க ஆதரிக்க முடியும்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.